எல்லாருக்கும் வணக்கம். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் என்ன நிலைமையில் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாதம் அப்படின்றது முதல் பாதி வந்து கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுத்தாலும் இரண்டாம் பாதி கொஞ்சம் நல்லபடியாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து நல்லபடியாக தாங்க இருக்குது. சரி, அந்த ஒரு முதல் பாதியில் வந்து என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. புரியுதுங்களா? ஏன்னா நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்குலாம் ஹெல்த் இஷ்யூஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்டொமக் பெயின், கேஸ் ட்ரபுள், இந்த மாதிரி ஸ்டொமக் ஓரியன்டாக தான் வந்து உடல்நல பிரச்சனைகள்ன்றதெல்லாம் அவங்களுக்கு கேஷுவலாகவே ஏற்படுறது தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. சைவ உணவுகளை சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாங்க, நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அதை நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி. குடும்பத்தில் கொஞ்சம் அந்த கணவன் மனைவி உறவுகளெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கணும். வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுற மாதிரி இல்லை. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கணும். தேவையில்லாமல் போயிட்டு மற்றவங்க விஷயத்துலலாம் இன்வால்வ் ஆகிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான பிரச்சனைகளை நீங்களே தேடிக்கிறீங்க அப்படின்னு தான் வந்து அதுக்கு அர்த்தம். புரியுதுங்களா? சரி, இந்த முதல் பாதியும் சரி இரண்டாம் பாதியும் சரி நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லலாம். உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் நல்லபடியாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். சில பேர் கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. உங்களுக்குமே சேம் தாங்க. உங்கள் ஜாதகமில் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக சில பேருக்கெல்லாம் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த கவர்மெண்ட் வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அதே மாதிரி தான். நீங்கள் உங்களோட வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் மூலமாக அந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தசாபுத்தி சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக உங்களையும் சில பேருக்கெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான்.
சில பேருக்கு ஆடம்பர பொருட்கள்னு சொல்கிறோம் பாருங்கள், இந்த வண்டி வாகனங்கள், இடம் வாங்குறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்களும் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது தான். சொத்து பிரச்சனைகள் ஏதாவது இருந்து வந்தது அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தி சப்போர்ட் பண்ணி கொடுத்தவங்களுக்கு சில பேருக்கு சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுத்தி கொடுத்துரும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்குமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக தாங்க இருக்கும். பண விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா செலவுகள் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்படத்தான் செய்யும். அதை நீங்கள் தான் பார்த்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். புண்ணிய ஸ்தலங்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கோவில் குளங்கள் அங்கெல்லாம் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரையும் சில பேருக்கெல்லாம் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த கோவில் குளங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் சில பேர் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணும் போயிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த மாதத்தில் உங்களையும் சில பேருக்கு நீங்கள் விரும்புகிற மாதிரி குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் தான். குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க உங்களோட குழந்தைங்க நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்றாங்க, ஒழுங்காக படிக்க மாட்றாங்க, சுட்டித்தனம் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதத்தில் உங்களுக்கும் குழந்தைங்களுக்குமான ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பிப்பாங்க. அடுத்தபடியாக சொல்லணுன்னா சில பேருக்கு புதுசாக லவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தசாபுத்தி சரியில்லாதவங்க, ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்களுக்குலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில பேருக்கு லவ்ன்றதெல்லாம் பிரேக்கப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் வந்து இருக்குது தான். மேரேஜுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நல்ல வரன் அமைஞ்சு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்குமே கொஞ்சம் நல்லபடியாக தான் இருக்குது. இருந்தாலும் படிப்புலையும் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பண விஷயங்களில் சொல்லணும் அப்படின்னா இது ஒரு பெட்டரான மாதம் தாங்க. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும், புரியுதுங்களா? ஏற்படுற செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கணுமே தவிர மறுபடியும் மறுபடியும் விரைய செலவுகளாக கொண்டு போயிட்டுருக்கக்கூடாது. மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாதம் அப்படின்றது முதல் பாதி கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுத்தாலும் இரண்டாம் பாதி ஒரு பெட்டரான ஒரு மாதமாகவே கொண்டு போயிடும். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும், புரியுதுங்களா? நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாமல் போயிட்டு வந்து உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்துலலாம் வந்து இன்வால்வ் ஆகிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா அந்த ஒரு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறது, செலவுகளையும் ஏற்படும். அந்த மாதிரி தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறது, இந்த மாதிரி தேவையில்லாத பழக்க வழக்கங்களில் இன்வால்வ் ஆகும்போது வந்து உங்கள் பேரை நீங்களே கெடுத்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஆகி போயிடும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.